நான் முதல்ல இருந்து அரைக்கிறேன் பத்திரிக்க எப்பவுமே நான் வந்து எல்லா ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன்லி மீடியா தான் என்னோடய சீஃப் கெஸ்டாக இருப்பாங்க அது போக படத்தில் நடித்த ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன்ஸ் ப்ரொடியூசர்ஸ் தவிர நான் என்ன பார்த்தா என்னோடய சீஃப் கெஸ்ட் பிரதான விருந்தாளிகள் எப்பயும் பார்த்தீங்கன்னா பத்திரிகை மீடியா சகோதர சகோதரிகள் தான் ஸோ எல்லாருக்கும் பெரிய வணக்கம் எனக்கு தெரிஞ்சு நான் இந்த படத்துக்கு வந்து ஒரு மீட் வச்சதே கிடையாது ஏன்னா படம் ஆனா ஒரு நல்லபடியாக ஓர்னா நான் அடுத்த படத்துக்கு மூணு ஆகி போயிருக்கேன் லாஸ்ட் அந்த அரண்மனை ஃபோர் கூட என்ன கேட்டாங்க பண்ணல பட் இந்த படம் அது எல்லாத்திலையும் மீறி ஒரு சந்தோஷம் கொடுத்துருக்கு ஏன்னா இது வந்து மற்ற படங்களை விட ஒரு ஸ்பெஷல் ஒரு பதிமூணு வருஷம் கழிச்சு நிறைய பேர் இன்ட்ரெஸ்டியாக நிறைய பேர் சொன்னாங்க பதிமூணு வருஷம் வச்சு இந்த படம் வருது என்ன பெரிய சாதிச்சிருப்போது ஆனால் வந்து மக்களுக்கு வந்து இந்த படத்துல நம்பிக்கை இருந்துச்சு ஒரு எதிர்பார்ப்பு ஏன்னா ஃபர்ஸ்ட் அந்த படத்தோட நான் அனௌன்ஸ் பண்ணுறோன்னே அவங்க கொடுத்த ட்ரெமெண்டஸ் ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா மைண்ட் ப்ளோயிங் இந்த நேரத்தில் இந்த படம் வெளியே வர முக்கியமாக காரணமாக இருந்த சில பேர் நான் அன்பு சொல்லணும் முக்கியமாக தயார் பண்ண மனோரசாத் சார் இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் இத்தனை பிரச்சனைக்கு நடுவில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும் முழு மூச்சா ஒர்க் பண்ண மனோர்பிரசாத் சார் படத்தை பார்த்தோன்னே பிடிச்சி அதுக்கான முயற்சிகள் எடுத்த திருப்பூர் சொல்லணும் சார் அதுக்கப்புறம் இந்த படத்தை நான் வெளியே நாங்கள் வெளியே கொண்டு வரணும்னா சில விஷயங்களுக்காக சில விஷயங்கள்லாம் ரொம்ப முக்கியமான விஷயத்துக்காக எங்கள் நம்பிக்கை வச்சு நாங்கள் கேட்ட உடனே ஒரு வார்த்தை பேசாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுத்த ஏசி சண்முகம் சார் தம்பி ஏசி எஸ் அருண்குமார் அவர்கள் உறுதுணையாக இருந்த திரு மதன் அவர்கள் எல்லாத்தையும் இந்த நேரத்தில் நான் பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் அப்புறம் என்னோட மிகப்பெரிய நன்றி பார்த்தீங்கன்னா நான் அதை தெய்வங்கள்னு சொல்ற ரசிகர்கள் பணம் ஆரம்பத்திலிருந்து அந்த படத்தை இந்த படத்துக்கு அவங்க கொடுத்த ஆதரவு அதுக்கு சப்போர்ட்டான துணை நின்ற மீடியா சோசியல் மீடியா பத்திரிகை சகோதர சகோதரிகள் பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி என்ன வார்த்தை எல்லாம்தான் தேடும் வரேன்னா ஒரு இந்த படம் ஜெயிக்கும் நம்பிக்கை இருந்துச்சு எனக்கு ஆனால் இவ்வளோ பெரிய வெற்றி இவ்வளோ பெரிய ஆதரவு அது ஏன் கேரேன்னு நான் சொல்கிறேன் என் படம் இல்லை மற்ற படம் சேர்த்து இந்த மாதிரி வந்துருக்கான்னு தெரியல நூற்றுக்கு நைன்டி நைன் பாயிண்ட் நைன் நைன் பர்சன்ட் வந்து பார்த்தவங்க எல்லாருமே இந்த படத்தை வந்து ரசிச்சு ரொம்ப பாராட்டி பேசும்போது எனக்கு என்ன சொன்னதுன்னே தெரியல போன இன்டர்வியூ கூட நான் சொல்லியிருந்தேன் எனக்கு திருப்பி கொடுத்த முடிஞ்சது வந்து என்னோட வென்றியும் சில சொல்லிட்டு கண்டிகள் தான் அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி அவர் கொடுத்துருக்காங்க அதே மாதிரி அந்த படத்தில் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட் எல்லாத்துக்கும் ஏன்னா வந்து கொஞ்சம் பட ஷூட்டிங் வந்து ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது நான் நிறைய தடவை சொன்ன மாதிரி என் குருநாதர் மணியன் சார் மனோபாலா சார் எல்லாம் நிறைய நான் அவங்களுக்கு சொல்லியிருக்கேன் அதே மாதிரி மெயினாக நினச்ச ஹீரோயின்ஸ் ரெண்டு பேரும் பதிமூணு வருஷம் கழிச்சும் இன்னும் அழகாக கிளாமரஸாக ரசிகர்களோட கனவு கண்ணா வர அளவுக்கு அருமையாக இருக்கிற அஞ்சலி அண்ட் ரெண்டு பேருக்கு தேங்க்ஸ் இது என்னென்னா வரு வந்து லாஸ்ட் ஃபிரிங்ல தான் அந்த ஷூட்டிங் வந்தாங்க ஆக்சுவலாக ஒரிஜினலாக வந்து வேறு ஹீரோ நடிக்க வேண்டிய கேரக்டர் நாங்கள் ஷூட்டிங் போய் போயிட்டோம் நாளைக்கு அந்த ஈரேட் வரணும் டியூ டு சம் ரீசன்ஸ் கொஞ்சம் டேட் இஷ்யூ ஆச்சு ஒரு ஒரு வாரம் தள்ளி வர மாதிரி பட் எங்களால் வந்து அந்த ஒரு வாரம் எல்லாம் காம்பினேஷன் இருந்துச்சு ஜஸ்ட் ஒரு ஐடியா கே பண்ணி வரும் கேட்டோன்னா உடனே ஸ்போர்ட்டிவாக ஒத்துட்டு வரும் வந்தாங்க ஸோ தேங்க்ஸ் டு வரும் அப்புறம் என்னோட லக்கி ஹீரோயின் அஞ்சலி கலகலப்பு சூப்பர் ஹெட் அதுக்கப்புறம் மதகாஜ ராஜா ரெண்டு பிராட்பஸ்ட் மூவிஸில் வந்து என்னோட ராசியான ஹீரோயினாக ஒர்க் பண்ண அஞ்சலி எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட் ஒரு ஒர்க்கிங் சோன் வந்து அஞ்சலி போட்டு இருக்கு ஏன்னா ஒரு டைரக்டரா நம்ம சொல்றத நம்பி ஒரு ஆர்டிஸ்ட் பண்ணும் போறது அது ஹீரோக்கள் கூட எனக்கு அந்த கம்ஃபர்ட் சோன் வந்துருக்கு கார்த்திக் சார் விஷால் இவங்க எல்லாம் வந்து முழு மூச்சா வந்து நம்பி நம்பி இறங்குவாங்க ஓகே அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்ம என்ன சொன்னாலும் வந்து ஒத்துக்கிட்டாங்க அந்த அந்த கான்பிடன்ஸ் தான் பெரிய பூஸ்டர் அந்த கான்பிடன்டே வந்து நம்ம பயம் வரும் ஐயோ இவ்வளவு நம்பி நம்மளை பண்றாங்களே நம்ம அவங்களுக்கு கரெக்டா ரிசல்ட் கொடுக்கணுமே அந்த பயம் ஒன்று வரும் அப்படி இல்லாமல் ஒரு டைரக்டரோட ப்ரொஃபஷனில் தலைட்டேன் இல்லைங்களா ஓகே நீங்கள் சொல்கிறீங்க நான் செய்யலேன்ட்டு நம்ம பொறுப்பை வந்து ஷேர் ஆயிடுச்சு வேற வேறு சார் டைரக்டர் நம்பி நீ ஓகே சார் நம்பி வரோம் நீ நல்லபடியாக பண்ணங்களை எங்களோட பொறுப்பு அதிகமாக கூடியிருது அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அஞ்சலி சில ஹீரோயின்ஸ் தான் வந்து நம்ம என்ன சொன்னாலும் நம்பி ஒரு படத்தை ஆற்றுல குதிக்க சொன்னால் குதிச்சுட்டாங்க உண்மையாக அந்த மாதிரி ஒரு நம்பி அலங்கிற ஹீரோயின்

இதுக்கு முன்னாடியே நான் சொன்ன போனேன் இன்ட்ருக்கு கலகலக்கூட அஞ்சு நாள் தான் பண்ணார் நான் தியவராக ஒரு சிக்ஸ் டேஸ் பட் இந்த படம் வந்து படம் ஃபுல்லாக எக்ஸல் ஃபைட் சாங்கு தவிர படம் ஃபுல்லாக விஷார ஒரு ட்ராவல் பண்ணாரு அது ஒரு விஷ்க்கு வந்து சூப்பராக வந்துடுது சந்தானம் அந்த சோன சூட் இன்ஃபேக்ட் வந்து சின்ன இந்த இடத்துல மெட்ராஸில் ஷூட்டிங் வந்து தடங்கள் வரும்போது ஐ ஓட தேங்க் அதான் ஒன் இம்பார்ட்டன்ட் கேரக்டர் மிஸ்டர் கிரண் மனோர் சாரோட ஹைதராபாத்தில் எல்லாம் அவரு ஒரு ரெண்டு நாள் ஷூட்டிங் நாங்கள் போய் இங்கே பார்த்தீங்கன்னா கேப் கேப் விட்டு பார்த்தா ஷூட்டிங் என்னால் ஒரு ஸ்கோரே முடிக்க முடியல மனோர் சார்ட்டில் போய் சொல்லி ஒரு ரெண்டே நாளாக சார் ஷூட்டிங் ஹைதராபாத்ல நாங்கள் போய் உட்காந்து ஒரு கண்டினியூஸாக முப்பது நாள் ஒருத்தஞ்சு நாள் வந்து படத்தை நாங்கள் முடிச்சுட்டு வந்தோம் கிரண் சார் சார் எவ்வளோ நாள் சார் ஷூட்டிங் ரெண்டு நாள் ரெண்டு நாள் ரெண்டு நாள் ஷேர் படத்தை முடிச்சுட்டு இருந்தோம் ஸோ இந்த சந்திர தேங்க்ஸ் டு கிரண் சார் அதுக்கப்புறம் என்னோட ಪಿಲ್ಲರಾ ಕೂಡ ಸಪೋರ್ಟ್ ವೆಂಕಟ್ ಸೂಪರಾಂತ್ ಎಪ್ಪಂದೇ ತುಂಬ ನಂಬರ್ ಆರ್ ಡೈರ ಚೀಫ್ ಬಾಲಗೋಪಿ ಸರ್ ಅಪಿಟರ್ ಮಾಣಿ ಎಲ್ಲೂ ವರ್ಷ ಕಲರ್ಚು அந்த சாங்க கேட்கும்போது நிறைய பேர் சொல்றாங்க படத்தை பார்க்கும்போது படம் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கு ஆனா சாங் கேட்கும்போது ஆர்ஆர் ஆர் ஆர் கேட்கும் போது பாத்தீங்கன்னா அந்த படத்துல ஆக்சுவலா காமெடிக்கு வந்து ஆர் ரொம்ப முக்கியம் காமெடி ஆகட்டும் அந்த ஹீரோயின் வரும்போது அந்த ஆர் ஆர்ல தூக்குறது வெறும் பாட்டு மட்டும் இல்ல ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆர்ஆர் ஆர் என் படத்துல நான் பார்த்தது பாத்தீங்கன்னா இந்த படத்துல தேங்க்ஸ் டு விஜய் சார் ஒரு சாதாரண சீன் எல்லாம் கூட பாத்தீங்கன்னா அந்த ஆர் ஆர்ல அவ்வளவு எலிவேஷன் அதே மாதிரி சாங்ஸ் ஆகட்டும் என் வாழ்க்கையில அதிகமாக உட்காந்த சாங் இந்த படத்துல தான் கம்போசிங் அஞ்சாறு நாள் அவரை கூட டார்ச்சர் பண்ணணும் ஏன்னா ஏதாவது வித்தியாசமா வார்த்தை வரணும் வரணும் அந்த பாட்டு எப்படியோ லீக் தாங்க வெளியில வந்தாலும் அப்ப வரப்பா பெருசு ஆகல ஆடியன்ஸுக்கு எனக்கு பெரிய ஏமாற்றமா இருந்துச்சு இந்த பாட்டு பெரிய லெவலில் ஹிட் ஆகணும் என்னடா இட் ஆகல ஹிட் ஆகல அப்படின்னு நான் ரொம்ப ஏங்கிட்டு இருந்தேன் ஒரு நம்ம ஜட்மெண்ட் தப்பா போச்சா விஜய் அண்ணே அவ்வளோ டார்ச்சர் பண்ணி இந்த பாட்டை வாங்கணுமே ஏன் அதுக்கு அவ்வளவு ரீச் ஆகல நினைச்சேன் ஆனா என்னோட குறையெல்லாம் தீர்ந்துருச்சு இந்த பாடத்துல தொப்பைக்கு தொப்பையான ஒரு சாங்கு ஆக்சுவலா அந்த சாங்லாம் சுத்தமான தமிழ் வார்த்தைகள் திரு பானபாமலை வந்து பழைய நாட்டுமுறை பாடம் எல்லாம் கோர்த்து எடுத்த வார்த்தைகள்லாம் தெரியுமே நானும் விஜய் உட்காந்து கோர்த்து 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 அது லைஃப்ல ஒரு வாரம் நாங்கள் வந்து கம்போசிங் பண்ணி உட்காந்தோம் இப்ப அந்த பாட்டோட வைப்பு பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு என்ன ஆர்கேஷன் பண்ணிருக்காரு விஜய் தேங்க்யூ விஜய் அதே மாதிரி சிக்கு புக்கு ரயில் வண்டி அந்த சிக்கு புக்கு ரயில் வண்டி வந்த கதையை பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கதை நானும் விஜய் உட்காந்து பேசிட்டு இருக்கோம் பக்கத்துக்குள்ள அவர் இன்சினியர் ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் ஒரு சாங் கேட்டுச்சு என்ன விஜய் நல்லா இருக்க சாங் இல்லை சார் வேற படத்துக்கு போட்டேன் அவங்க பேனர் சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு ஐயோ நல்லா இருக்க ஒரு தடவை பிளே பண்ணி பார்க்கலான் பிளே பண்ணி பார்த்தா அந்த சாங் சூப்பரா இருந்துச்சு என்ன இப்படி ஒரு அன்வான்ஸ் சாங் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி அப்படி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணி தான் அந்த பாட்டு இப்போ வந்து எல்லா திருவிழாவிலையும் அந்த பாட்டு ஒழிக்காத இடமே கிடையாது ஸோ அந்த மாதிரி விஜய் ஆண்டனியோட இது அப்புறம் ஜெர்மனி ப்ரொடக்ஷன்ஸ் இப்படி எல்லாம் ப்ரொடக்ஷன் அமையறதுக்கு உண்மையாக ஒரு டிலே ஆச்சுங்கிறது வேற விஷயம் பட் ப்ரொடக்ஷனில் வந்து அந்த படம் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு வார்த்தை வந்து உங்களுக்கு இது வேணுமா இது தேவையா செலவு கம்மி பண்ணுங்க அந்த ஆட்டி கதை இப்படி இருக்கா சீன் இப்படி இருக்கா ஒரு வார்த்தை கேட்கல மேன் மக்கள் மேன் மக்கள் மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடக்ஷன் சைடில் வந்து அது அப்படி ஒரு நான் கேட்டதெல்லாம் ப்ரொவைட் பண்ணாங்க மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் பேனர் எனக்கு ரொம்ப சந்தோஷம்னா அன்பார்ச்சுனேட்லி சின்ன ஒரு கேப் வந்துச்சு கேப்புக்கு அப்புறம் தே ஆர் கம்மிங் பேக் இந்த படம் மறுபடியும் ஜெமினி ப்ரொடக்ஷன்ஸோட கொடிய பார்க்க வைக்கணும்னு நம்புறேன் மனோஜ் சார் ரெக்வஸ்ட் யூ ஹேவ் டு லாட் ஆஃப் மூவி சார் கம்மிங் பேக் இது கம்மிங் பேக் ஒரு சின்ன நீங்க ஒரு நீங்க ஒரு கேப் எடுத்துருப்பீங்க அவ்வளோதான் ஏன்னா உங்களை மாதிரி பெரிய மேனர் வரும்போது எவ்வளோ டெக்னீஷியன் ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து கோக்கு ஜாப்ரேஷன் டைக்கும் நிறைய நல்ல படங்கள் எழுதுவோம் சினிமாவை தெரிஞ்சு சினிமாவை ரசித்து சினிமா பண்ணக்கூடிய புலீஸஸ் ரொம்ப கம்மி ஸோ என்ன நிறைய நானும் விஷால் சகோஸ் ந வி பில் ஸோ ஹாப்பி ஐ திங்க் ஜெமினி ப்ரொடஷன்ஸோட மறுபடியும் ஒரு என்ட்ரி பெரிய லெவலில் வரதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக மதகிரஜா கொண்டு நடக்குறேன் எல்லாத்துக்கும் ஃபுல்லாக ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என் தம்பி இந்த மனுஷன் பட்ட கஷ்டத்துக்கு வந்து வெளியே சொல்லாத எவ்வளவு விஷயம் இருக்கு வாங்க போனா பேசுவான் பட்ட கஷ்டம் அவ்வளவு கிடையாது வெளியில யாருமே சொல்லாத தகவல் ஃபோன் பண்றாரு சார் வாங்கிக்கடி உருவம் கார்ல வாங்கி கிடக்கு அவ்வளவுதான் காரில தான் விட்டுருவோம் அந்த மாதிரி பல கஷ்டங்கள்

விஷாலோட சின்சியாட்டிக்கு விஷாலோட உழைப்பு வந்து நான் வந்து சன்னிவா சொல்வேன் தேங்க்ஸா ஏன்னா இந்த படத்தோட வெற்றி வந்து விஷால் மார்க்கெட் ஆசிட் நல்லா இருக்கு அது எதுவும் பிரச்சனையும் இல்லை ஆனால் இந்த வெற்றி என் தம்பிக்கு ஒரு பெரிய மருந்தை அமைச்சிருக்கு ஐ சோ ஹாப்பி ரெண்டு பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி நாங்கள் பட்ட நாள் என்ன தெரியும் என்னென்னமோ சொன்னாங்க ஐ நோ விஷாலோட இதுக்கு வந்து ரெண்டு நாள் கம்பேக் ஆகியிருக்கு அதே மாதிரி வந்து நீங்க நிற்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது மதகிராரளோட வெற்றியோட சந்தோஷம் எல்லாம் என் தம்பிக்கு போய் சேரணும்னு நான் ஆசைப்படுறேன் அண்ட் எல்லாத்தோட முக்கியமாக என் தெய்வங்களாக ரசிகர்கள் மக்கள் மிகப்பெரிய நன்றி கூட்டக்கூட்டமாக படத்தை அவர் பார்த்து நான் பார்த்து அந்த தேட்டிலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ கூட்டம் கீழே பார்க்கும்போது நான் என்ன நாங்களாம் அவங்களுக்கு கை மாறி தோணும் அவங்க எங்களை நாங்கள் சோழ ஒவ்வொரு சோறு வந்து அவங்க ஃபோட்டோ என்ன சொல்லாம் எங்கள் ஓய்வு போட்ட கருணைன்னே சொல்லலாம் அப்படி வச்சுக்கலாம் அந்த மாதிரி ஸோ அந்த தருணத்தில் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேன் யாராவது சுட்டு போயிருந்தா பண்ணிச்சுக்கோங்க எல்லா தேட்டர் ஓனர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருக்கும் நன்றி இது வந்து ஒரு சக்ஸஸ் இல்லை இது வந்து நன்றி இது ஸோ தேங்க்யூ எவ்ரிபடி உங்களோட சப்போர்ட் என்னைக்கும் எங்களுக்கு தேவை நன்றி நன்றி நன்றி